சாரி, ஒரு சின்ன மிஸ்டேக். ஆ சொல்லு. ஆ பாலா திரும்ப ஆ திரும்ப திரும்ப வாங்க.
கொடூரமானவனா இருக்கீங்களே பாரி நீங்க. ஆ.
இதுல நான் சொல்றேன், இந்த டைரக்டர் அப்படி பண்றாரு, இது எப்படி இருக்கும்னு பாலாவுக்கு அவருக்கு இப்போ யோசிக்கட்டும். ஆ சொல்லுங்க, திரும்ப சொல்லுங்க. சார் பேரை சொல்ல மறந்துட்டீங்க பாலா. டைரக்டர் டைரக்டர் பேரு இது இது அது நான் படிச்ச படிப்பு சொல்ல மறந்துட்டீங்க பாலா. இது அப்படின்னு. ஐயோ நான் இத்தனை படம் எடுத்திருக்கேன், அதையும் சொல்லுங்க பாலா. ஆ இப்போ கேளுங்க பாலா உதவி. ஆ சார் நான் இப்போ கொஞ்சம் நடிச்சு வரேன் சார், எனக்கு வந்து ஹீரோயின்லாம் ஒரு ஐம்பது ஹீரோயின் என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க சார், இப்போ ஒரு ஹீரோயின் தான் ஒத்துக்கிற மாதிரி இருக்குது, நீங்கள் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணீங்கன்னா டேரக்டரும் நம்மகிட்ட இருக்காப்புல, நீங்கள் நல்ல டேரக்டரும் கூட கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க சார், ஏதாவது என்னோட லைஃப்பில் கொஞ்சம் தூக்கி விடுங்க சார், நீங்கள் கொஞ்சம் தூக்கி விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நான் வளர்ந்து போயிடுவேன் சார் அப்படின்னா. அப்படியா பாலா, சரி ஓகே, நீ நல்லவன் பாலா, உனக்கு நான் செய்கிறேன் பாலா அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு செய்யாம நான் யாருக்கு பாலா செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆ எல்லாரும் ரெக்கார்ட் பண்ணிட்டீங்களாப்பா, ஆ thanks Bala, நாளைக்கு நான் என்னோட சோசியல் மீடியா அக்கௌண்ட்டில் இதை நான் போஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் பாலாக்கு இது எப்படி இருக்கும் சொல்லுங்க, எப்படிங்க இருக்கும் இது? நீங்கள் ஒரு இடத்துல உதவி கேட்டு போகும்போது அந்த உதவி